NextGen நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். நம்ம சேனல்ல தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அதை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ராசி பலன்களை. கன்னி ராசி பத்தி பேச போறோம். அவங்கனாலே சுத்தி எப்போவாச்சும் யாராவது இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அவங்களோட தை மாதம் எப்படி இருக்கு?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எல்லாரும் சிரிப்பேன், தெரியும் சார் தெரியும், நீங்கள் கன்னிராசினா சிரிப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். கன்னிராசிக்காரர்கள் இன்பில்டாகவே அவர்கள் வந்து கன்னிராசிக்காரர்கள், அதுதான் ப்ராப்ளம். அவர்களுக்கு பெரும்பாலும் லவ் வராது. அது வேணாம் சார், அது விடுங்க, அதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. நமக்கு இருக்கிற பொழப்ப பார்க்கவே நேரம் இல்லை.
ம்.
அவனை எப்போ வேணா கேட்டு பாருங்க, கன்னிராசிக்காரர்களை கல்யாணம் பண்ணிட்டு கொடுத்து நடத்தினா கூட சரி, they are very busy in their business, அவ்வளோதான். எங்க லவ் ரொமான்ஸ் சார் சார் விடுங்க சார், அதுக்கெல்லாம் இப்போ காலங்காத்தால எதுக்கு சார்?
ஆனா அவங்கள சுத்தி தானே எல்லாரும் இருப்பாங்க.
ஏன்னா அவங்க கன்னிராசி, அதனால அவங்கள சுற்றி எல்லாருமே அவங்களை எப்படியாவது லவ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுக்கு தான் லவ்வே வராது. அப்போ கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும் பாருங்க, இவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு ரேஷன் கடை இருக்கும்.
ம்.
கரும்ப கன்னிராசிக்காரங்க வீட்டு பக்கத்துலேயே யாராக இருந்தாலும் ஒரு ரேஷன் கடை வந்துடும்.
ம்.
யாராக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் ஜோதிடத்தில் அவ்வளோ பைத்தியமாக இருப்பாங்க.
ம்.
ஜோதிடம், ஆன்மீகம், புரோகிதர்கள், பண்டிதர்கள் இவங்க கூட இருப்பாங்க. வேதம் படித்தவர்கள் இவங்களுடைய டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
நெக்ஸ்ட் என்ன பூஜை சாமி, அது என்ன சாமி, அஷ்டமி பூஜைக்கு வரலாமா சாமி, இப்படியே இருப்பாங்க. ஸோ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மனிதன் இதுக்கு மேல நல்லது இல்லைங்கிற மாதிரி எல்லா கிரகங்களும் யோகஸ்தானத்துக்கு செல்கிறது செல்வியா.
ம். ம். ம்.
எல்லா கிரகமும் ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகத்திலே மூன்று எட்டு கூடிய செவ்வாய் உச்சம் பெறுகிறார்.
ம்.
இந்த பக்கம் நம்ம ரெண்டு கூடிய சூரியன் சொல்றாங்கல்ல, மாய என்ன வந்திருக்காக அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போயிருக்காக, ஒன்னு பத்து கூடிய புத பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போயிருக்காக, பன்னிரெண்டு கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு.
ம். ம். ம்.
அப்போ எல்லாரும் யோகத்துக்கு போனா என்னடா நடக்கும் அப்படின்னா, இந்த மும்முனை தாக்குதல் மாதிரி ஐந்து முனை தாக்குதல் இவர்களுக்கு.
ம். ம்.
என்ன, ஒரு பக்கம் பிஸ்னஸ் பண்ணலான்னு தோணும், ஒரு பக்கம் வேலைக்கு போகலான்னு தோணும், ஒரு பக்கம் நான் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடலான்னு போயிடுவீங்க, எல்லாமே தோணிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
இப்போது ஐந்தாம் இடத்துல எத்தனை பேர் இருக்கும் பொழுது முக்கியமாக குழந்தை விஷயத்துக்காக ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்க்காத டாக்டர் கிடையாது சார், போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் இந்த ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் வரும்போது வந்தோடனே ஃபஸ்ட்டு கையெழுத்து போடுறதே குழந்தை தான்.
ம். ம்.
தை மாதம் பிறந்தோடனே குழந்தை வந்துடும்.
ம்.
சார் நான் சார் இது மாதிரி எங்கள் வீட்டில் என்ன வெக்கமெல்லாம் படுறீங்க, இல்லை சார் நான் அப்பா ஆகிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் திடீர்னு அடுத்த லெவல் ப்ரொமோஷன் உங்களாலேயே ஒரு ஒரு அது ஏற்றுக்க முடியாமல், அதாவது எப்படின்னா நான் ரொம்ப நாளாக தெரிஞ்சேன், எத்தனையோ மாத்திரை தின்னேன், இப்போ வந்து நான் அன்பின் நிமித்தமாகவே கடவுள் கொடுத்த பரிசாவே எனக்கு நடந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் இறைவன் வந்தால் இதெல்லாம் நடந்துடும்.
அடுத்த லெவல். ம்.
அப்போது பத்துக்குடைய புத பகவானை பற்றி இந்த இடத்துல சொல்லணும் செல்வியா.
ம்.
பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் நான் தான் சொன்னேன், ஆள் கன்னிராசி கமான், யார் யாரெல்லாம் வேலையை விட்டீங்க கை தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் வேணால், நான் வேணால் கமெண்ட்ல தைரியமாக சொல்கிறேன், கன்னிராசிக்காரங்க பாதி பேருக்கு வேலை போயிருக்கும். இந்த பார்க்குற பாதி பேருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு வேலை போயிருக்கும். ஆமா தார், ஆமா தார், நேத்தா தார் கோவப்பட்டு பேசிட்டேன் சார், என் பாத்து கூப்பிட்டு என்ன உனக்கு இப்படியே போயிட்டு இருந்தா கம்பெனி எப்படி உருப்படுறதுன்னு கேட்டேன் சார், நீ முதல்ல வேலைக்கு வாயான்னு சொல்லிட்டேன் சார், கோச்சிக்கிட்டு என்ன வேலையை விட்டு அனுப்பிட்டான் சார் அப்படிங்கிறதெல்லாம் எமோஷனில் பேசியிருப்பீங்க, ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பீங்க, நிர்வாகத்தை எதிர்த்து பேசியிருப்பீங்க, எதையாவது பண்ணியிருப்பீங்க.
ம் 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 ம்
அதனால் உங்களுக்கு என்ன இருக்கும், வேலை போயிருக்கும். அப்போது உங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம். இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி சீனில் நடராஜருடைய அந்த நிழல் காட்டுவாங்க, அந்த நிழல் மேலேயே ஓடி போய் பொழைச்சிக்கணும்.
கண்டிப்பா. ஆமா.
அந்த மாதிரி தான் இப்போ உங்கள் நிலைமை. இந்த ஒரு மாதம் இந்த நடராஜர் நிழல் மாதிரி இந்த புதனுடைய நிழல் படுகிறது.
ம் ம்
ஒரு மாதம் எங்கேயாவது ஓடி போய் பொழைச்சிக்கோங்க, எங்கேயாவது ஒன்று இந்தியாவில் இருங்க, இல்லை இத்தாலிக்கு போங்க, எங்கேயாவது போங்க.
ம் எங்கேயாவது போங்க.
ஆனால் இந்த ஒரு மாதத்துக்குள்ள இந்த பழைய கம்பெனியில் டார்ச்சர்லேருந்து தப்பிச்சு ஓடி போயிருங்க. இது மிக அற்புதமான நேரம்.
ம்
இந்த நேரத்தில் தப்பிச்சுக்கிட்டா உண்டு. ஐந்தாம் இடத்துல எத்தனை பேர் இருக்கும்போது புதிய பணி கிடைக்க போகிறது.
ம் ம்
இருந்தாலும் எட்டுக்குடைய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருப்பது சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள். சொத்து வாங்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்துட்டு வாங்குங்க.
ம்.
பேங்க் லோன் மூலயமா போங்க. எதாக இருந்தாலும் படாப்பட் அதிரடி முடிவு வேண்டாம்.